தேங்காய் உற்பத்தி அதிகரிப்பு, விலை குறைந்த தேங்காய் விலை. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தென்னை மரங்களில் நிகழாண்டு காப்பு அதிகரித்துள்ளது. இதனால் சந்தைகளில் தேங்காய் வரத்து கூடியுள்ளது. அதே நேரத்தில் இந்தோனேசியா போன்ற வெளிநாடுகளுக்கான தேங்காய் ஏற்றுமதியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் விலை டன் 60,000ஆக குறைந்துள்ளது. தமிழகத்தில் தேனி, கம்பம், பொள்ளாச்சி, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, ஈரோடு, மோகனூர், பரமத்திவேலூர், திண்டுக்கல், ராயவேலூர், திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 40 கோடிக்கும் மேலான தென்னை மரங்கள் உள்ளன. அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்களது தோப்புகளிலிருந்தும் தனியார் தோப்புகளிலிருந்தும் குத்தகை அடிப்படையிலும் தேங்காய்களை பறித்து விற்பனை செய்து வருகின்றனர். ஆண்டுக்கு 150 முதல் 200 கோடி வரையிலான தேங்காய்கள் விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றன. தமிழகம் மட்டுமின்றி வடமாநில சந்தைகளுக்கு அதிகளவு தேங்காய்கள் விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றன. அதேபோல துபாய், சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேசியா வளைகுடா நாடுகளுக்கு தேங்காய் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த 4 மாதங்களாக டன்னுக்கு 80,000 ரூபாய் விற்கப்பட்ட தேங்காய் விலை படிப்படியாக குறைந்து டன் 55,000 முதல் 60,000 வரை விற்கப்படுகிறது. சபரிமலை சீசன் என்பதால் தேங்காய் விற்பனை உயரும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த வியாபாரிகளுக்கு இது ஏமாற்றமே மிஞ்சியது. வட மாநிலங்களில் குளிரின் தாக்கம் அதிகரிப்பால் தேங்காய் அனுப்புவதும் குறைந்துள்ளது. இந்தோனேசியாவில் தேங்காய் உற்பத்தி அதிகரித்துள்ளதால் தமிழகத்திலிருந்து தேங்காய் ஏற்றுமதி செய்வதில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மார்கழி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் இல்லாததால் வரும் நாட்களில் விலை மேலும் குறையும் வாய்ப்புள்ளது.